வெற்றிகரமான சத்தியம் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை நவம்பர் பதினேழு அரசியல் மார்க்கம் தலைகளில் ஒன்று சாவுகேதுவாய் காயப்பட்டிருக்க கண்டேன் ஆனாலும் சாவுகேதுவான அந்த காயம் சொஸ்தமாக்கப்பட்டது பூமியில் உள்ள யாவரும் ஆச்சரியத்தோட அந்த மிருகத்தை பின்பற்றினார்கள் வெளிப்படுத்துதல் பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டின் தொடக்கத்தில் அறுபது சதவீதத்திற்கு அதிகமான அமெரிக்கர்கள் போப் பிரான்சிஸ் மீது மதிப்பை வைத்திருப்பதாக தெரிவித்தார்கள் போப் இரண்டாம் ஜான் பால் மீதிருந்த மதிப்பை விட இது சற்று குறைவுதான் அவருக்கு எழுபத்தைந்து சதவீதம் ஆதரவு இருந்தது ஆனாலும் போப் மீதான மரியாதை அதிகமாகவே இருக்கிறது ஆனால் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் போப் மார்க்கம் தனது அதிகாரத்தை இழந்திருந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் பிற்பகுதியில்தான் அதை மீண்டும் பெற்றது போப்பு மார்க்கத்தின் வீழ்ச்சி மறு எழுச்சி பற்றி வெளிப்படுத்துதலில் முன் அறிவிக்கப்பட்டுள்ளது வெளிப்படுத்துதல் பதிமூன்று மூன்றில் அதை ஒரு மிருகம் என்கிற அடையாளத்தின் மூலம் சுட்டிக்காட்டுகிற யோவான் அந்த மத அரசியல் வல்லமை வீழ்ந்து மறுபடியும் அதிகாரத்திற்கு வருவது பற்றி சொன்னார் பவுலும் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகைக்கு சற்று முன் இந்த வல்லமை மீண்டும் அதிகாரத்தை பெறும் என்று சொன்னார் தேவனிடமிருந்து அதிகாரத்தை பெறாத ஒரு மத நிறுவனம் தேவனுடைய எதிரியால் பயன்படுத்தப்படும் என்று பவுல் தெளிவாக கூறினார் அந்த அக்கிரமக்காரனுடைய வருகை சாத்தானுடைய செயலின்படி சகல வல்லமையோடும் அடையாளங்களோடும் பொய்யான அற்புதங்களோடும் இருக்கும் இரண்டு தஸ்லோனிக்கியர் இரண்டு ஒன்பது ஒரு மத அரசியல் வல்லமை ஒரு கட்டாய தொழுகையை புகுத்தும் என யோவான் உறுதிப்படுத்துகிறார் இந்த உபத்ரவம் இன்னும் ஆரம்பிக்கவில்லை என்றாலும் கட்டாய தொழுகைக்கு கீழ்ப்படியாதவர்கள் மரணத்திற்கு ஆளாவார்கள் என்கிற ஒரு கட்டளை பிறப்பிக்கப்படும் அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது வெளிப்படுத்துதல் பதிமூன்று பதினைந்து செயலில் காட்டுங்கள் மத சுதந்திரத்திற்கு உதவுகிற ஒரு கட்சிக்கு உங்கள் வாக்கை பயன்படுத்துங்கள் ஆழமான ஆராய்ச்சிக்கு வெளிப்படுத்துதல் பதினாறு பதிமூன்று பதினான்கு வெளிப்படுத்துதல் பதிமூன்று பதிமூன்று பதினான்கு வெளிப்படுத்துதல் பதினான்கு பனிரெண்டு வசனங்கள் ஆமேன்